Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைத்தியலிங்கம் மேலே பார்த்தீங்கன்னா ரைடு விட்டுருந்தாங்க. அதனால வைத்தியங்களும் அதிருப்தியில் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்க வேலுமணி வீட்டில், அவரோட கிட்ட நெருங்கிய வட்டத்தில் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரைடு விட்டுருக்காங்க. இது வேலுமணிக்கே ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அம்மன் அர்ஜுனன்றவர் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் ரைடு விட்டுருக்காங்க. இது வந்து அதிமுக எடப்பாடிக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி அமித்ஷா பார்த்தீங்கன்னா கோவையில் ஈசா யோக மையத்துக்கு வராரு இந்த சிவராத்திரி அன்னைக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டதாகவும், அதே மாதிரி வேலுமணி டீமும் போய் பேச போகிறதா தகவல் வெளியாயிருந்துச்சு. ஸோ இப்போ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி கணிக்கு போகலாம்ன்றதவர் மனசு மாறிட்டான்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ டெல்லி கணக்கே வேற மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு பக்கம் செங்கோட்டையன் அதிருப்தி, தங்கமணி அதிருப்தி வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா வேலுமணியும் இருக்காரு. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக இருக்காரா, இல்லை செங்கோட்டையன் மாதிரி அவருமே ஒரு அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருந்தா டெல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்கான்ற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முயற்சியை சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் சக்ஸஸாக முடிச்சிருக்காங்க. மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம்லாம் தோல்வியில் முடிஞ்சிருந்தாலுமே உசிலம்பட்டி பார்த்தீங்கன்னா மீட்டிங் பிரம்மாண்டமாக முடிச்சிருக்காங்க. உசிலம்பட்டியில் ஒரு கதையும் சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அப்போ சசிகலா லைம்லைட்டுக்கு வந்துட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா உசிலம்பட்டியில் நிற்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ சசிகலா சட்டமன்ற தேர்தலில் 2027 வரைக்கும் போட்டியிட முடியாது. 28இல் பார்த்தீங்கன்னா இரட்டை இலையில் நிற்பாங்க. இரட்டை இலையில் ஒருவர் நிற்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சுயேட்சை சின்னத்தில் நின்று கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண பலத்தில் கிட்டத்தட்ட அங்கே நின்றாங்கன்னா ஒரு 90% வாக்கு பெற்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கான கிரவுண்ட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா இப்போ இருந்தே பண்ண ஆரம்பிச்சதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ that famous பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.